ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பசுமை ஷாகுல். மைசூர்லேருந்து குண்டல்பேட்டு வழியாக தெப்பக்காட்டில் கார்குடி ரேஞ்சில் இருக்கக்கூடிய காட்டு பங்களாவில் இன்று இரவு தங்குறது தான் எங்களுடைய திட்டமாக இருந்துச்சு. வனப்பகுதிக்குள்ளே நுழைஞ்சதுமே எங்களை ஒரு பெரும் மான்கூட்டம் வரவேற்றது கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. கர்நாடகத்தினுடைய பந்திப்பூர் செக் போஸ்ட்டை தாண்டி கக்கநல்லா செக் போஸ்ட் பக்கத்துலேயே ரெண்டு காட்டு யானைகளை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப ரோட்டை ஒட்டியே வந்து அதுங்க ரொம்ப ஆயாசமாக நின்றுக்கிட்டு இருந்தது. எங்களுடைய முதல் யானை காட்சி இதுவாக தான் இருந்துச்சு. செக் போஸ்ட் தாண்டினதுமே பார்த்தா இடது பக்கம் ஒரு யானை கூட்டம் தெரிஞ்சுது. நாங்கள் ஏதோ ரெண்டு யானை தான் நிற்குன்னு பார்த்தா அங்கே ஒரு யானை குடும்பமே இருந்தது குட்டிகளோட. அந்த குட்டி குடுகுடுன்னு ஓடி அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு யானை கூட்டம். பொதுவாக இந்த பகல் நேரத்தில் இவ்வளோ அடுத்தடுத்து யானை கூட்டங்களை வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இந்த மதிய நேரத்தில் கூட இவ்வளோ யானைகள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னா அது ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அப்படியான ஒரு காடாக பசுமையாக மாறி இருந்தது. நாங்கள் அதை தாண்டி மாயார் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பயணப்பட்டோம். அது எப்படின்னா தெப்பக்காட்டிலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி நேராக மசனக்குடி போய் மசனக்குடியிலேருந்து அப்படியே மாயார் போகலாம். ஏன் மாயார் போனோன்னா அங்கே வந்து அந்த பாருக்கழுகுகளினுடைய ஒரு சரணாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே உலக அளவில் வந்து அந்த பாருக்கழுகுகள், பிணந்தில்லி தின்னி கழுகுகள் வந்து இன்றைக்கி ரொம்ப அருகி வருது. அது கிட்டத்தட்ட அழியிற நிலையில் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இந்த பாருக்கழுகுகள் இருக்கக்கூடிய ஒரே இடமா அந்த மாயாரை தான் குறிப்பிடுறாங்க. அந்த மாயார் போய் அந்த பாருக்கழுகுகளை பார்க்க முடியுமா அப்படின்னு பயணப்பட்டோம். போகிற வழியிலேயே அத்தனை ஒரு காட்டு மாடுகள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25க்கு மேற்பட்ட எண்ணிக்கை உள்ள ஒரு கூட்டம் நம்ம ரோடை சுற்றி இருந்துச்சுது. அப்படி நாங்கள் வந்து இப்போ மாயார் ரோட்டை பிடிச்சிட்டோம். இந்த மாயார் ரோட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஃபாரஸ்ட்டு தான். அந்த தெப்பக்காட்டுக்கும் மாயாருக்குமே கொஞ்சம் ஒரு அந்த நில அளவில் ஒரு வித்தியாசம் இருக்கும். இது கொஞ்சம் ட்ரை ஃபாரஸ்ட்டு. இதில் வந்து மான் கூட்டங்களும் கடமான் கூட்டங்களும் சேர்ந்து இருந்ததை எங்களால் பார்க்க முடிஞ்சது. நாங்கள் மாயார் போயிட்டு கார்குடியில் இருக்கக்கூடிய காட்டு பங்களாவுக்கு திரும்பிட்டோம். இது வந்து கார்குடி ரேஞ்சில் காட்டுக்கு உள்ள மையப்பகுதியில் இருக்கிறதுனால ரொம்ப ரம்மியமாக இருக்கக்கூடிய ஒரு காட்டு பங்களா.
மதிய உணவை முடிச்சுக்கிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு நாங்கள் திரும்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பிலிரங்கப்பட்டா அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதிக்கு, அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த கோயிலை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் கிளம்பினோம். கிளம்பி கொஞ்சம் தூரம் போகும்போதே ஒரு கரடி கேஷுவலாக அப்படி நடந்து போயிட்டு இருந்தது. அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே பார்த்தா காருக்கு முன்னாடி ஒரு கரடி எங்கள் காரை வழிமறிச்சாப்பில் போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸாக போயிட்டு இருந்தார். அவரை வேடிக்கை பார்த்துட்டே நாங்கள் வந்து மெதுவாக அவரை பின்தொடர்ந்தோம். பிலிரங்கப்பேட்டா போயிட்டு திரும்ப வரும்போது கொஞ்சம் தாமதமாயிடுச்சுது. நான் பொதுவாக 9 மணிக்கு மேலே செக் போஸ்ட் தாண்டி விட மாட்டாங்க. நாங்கள் எங்கள் காட்டுக்குள்ளே தங்கி இருக்கிற விஷயத்த சொல்லி நாங்கள் அனுமதியோடி உள்ளே வந்தோம். எந்த வண்டியும் ஏத்தாப்பில் இல்லை. கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா யானைகளுடைய நடமாட்டம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா ரோட்டோரத்தில் அப்படி அங்கங்கேயே யானைகள் நிற்க ஆரம்பிச்சிருச்சுது. நாங்கள் ஒரு பயத்தோடையே எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். புதருக்குள்ளே இருந்து ஒரு யானை எட்டி பார்க்குது. ஒரு யானை தான் நிற்கிதுன்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி அதுக்கு பக்கத்துல எல்லாம் வேறையும் யானைகள் நின்றுட்டு இருக்கிறத எங்களால் பார்க்க முடிஞ்சுது. தடுப்பு வேலி போட்டிருக்காங்க, இல்லைன்னா ஆள் ரோட்டுக்கு வந்திருப்பார். இரவு நேரம் அப்படிங்கிறதுனால இந்த யானைகள் ரொம்ப சுதந்திரமாக ரோட்டு பக்கமாக நடமாட ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பக்கமும் யானைகள். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக காக்க வச்சது ஒரு யானை கூட்டம். ரோடை விட்டு அது நகரவே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் ஒரு ஆபத் பாந்தவன மாதிரி ஒரு வாகனம் எதிர்த்தாப்புல வந்து, அது அநேகமாக வனத்துறை வாகனமாக இருக்கலாம். அது வந்த பிறகு தான் அந்த யானைகள், ஏன்னா நாங்கள் வந்தது காரு, அது கண்டிப்பாக அதை தாண்டி போக முடியாது, பொறுமையாக இருந்தோம். ஆனால் அந்த பெரிய வாகனம் வந்ததுமே யானைகள் கொஞ்சம் ரோட்டை விட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிது. நாங்கள் வந்து திகிலோடி காத்திருந்ததுக்கு ஒரு வழி கிடச்சிது. யானைகள் கொஞ்சம் எங்களுக்கு வழிவிட ஆரம்பிச்சிது.
இப்போ நாங்கள் அப்படியே வந்து நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய பகுதியை அடைஞ்சிட்டோம். இந்த மெயின் ரோட்டில் இருந்து கூடலூர் சாலையிலேருந்து தனியாக பிரிஞ்சு தான் நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய காட்டு பங்களாவுக்கு போனோம். இதுவுமே வந்து தனி ரோடு. இது ரொம்ப அடர்ந்த காடு, அதுக்குள்ளே தான் அந்த காட்டு பங்களா இருக்குது. போகும்போதே பல வனவிலங்குகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மான் கூட்டம், அத்தனை மான் கூட்டம் அவ்வளோ ரோடை நிறைச்சி நின்றுட்டு இருந்துச்சு.
மான் கூட்டங்கள், ஆஹா, அருமை அருமை. அடடா அடடா.
நாங்கள் தங்கியிருக்க பங்களாவை நெருங்கிட்டோம். பார்த்தா அது பக்கத்தில் காட்டெருமைகள், அதாவது காட்டு மாடுகள் கூட்டம் நின்றுட்டு இருந்தது. சரி, காட்டு மாடு பங்களா பக்கத்தில் நிற்கிதே அப்படின்னு சொல்லி அதை அப்படி லைட் அடித்து பார்த்தோம். இது நம்ம பங்களா கிட்ட வந்துடக்கூடாது இரவு நேரம் அப்படின்ட்டு பார்த்தா அதுக்கு பக்கத்துலேயே யானை கூட்டம் ஒன்று நிற்க ஆரம்பிச்சது. ஆகா, காட்டு மாடு கூட பிரச்சனை இல்லை, இந்த யானை கூட்டம் வந்து இரவு நாம் தங்கியிருக்க இடத்துக்கு வந்துருமோங்கிற ஒரு திகில் எங்களுக்கு இருக்க தான் செஞ்சுது. எங்களுடைய சோதனை காலம். நாங்கள் வரும்போது பங்களா கேட்டு பூட்டியிருந்தாங்க. ஐயோ, அப்புறம் இங்கேருந்து சத்தம் போட்டு காட்டு பங்களா வாட்ச்மேனை வந்து கூப்பிட்டு கேட்டை திறக்க சொல்லி வீட்டுக்குள்ளே போனோம். பின்னாடி ஏதோ பயங்கரமான சத்தம் கேட்க ஆரம்பிச்சிது. கண்டிப்பாக காட்டு யானைகள் நிற்குங்கிற எண்ணம் இருந்தது. நாங்கள் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சமையல்காரர், அவர் தான் வாட்ச்மேன், சமையல்காரர் எல்லாமே 2 பேர் இருந்தாங்க. அவங்க வந்து யானை நிற்கிது, நீங்கள் வந்து வெளியே வராதிங்க, நாங்கள் வந்து உங்களை கூட்டிட்டு போகிறோன்னு எங்களை வந்து நேர அவங்களுடைய பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க தங்கியிருக்க பங்களா, அங்கே தான் சமையலும் நடக்கும். அங்கே போய் இரவு உணவு முடிச்சுக்கிட்டு எங்களை வந்து ரூமுக்கு போக வேண்டாம், இப்போ அங்கே யானை நிற்கிது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன கார் பக்கத்துலேயே யானை நிற்கிது அப்படின்னு சொன்னதுமே வெளியே வந்து பார்த்தோம். நிஜமாகவே காரை ஒட்டி ஒரு ஒத்த பெரிய கொம்பை யானை ஒன்று நின்றுக்கிட்டு இருக்குது. எங்களை அவங்க வந்து வெளியே வர விடலை. கிடைச்ச கேப்பில் ஒரு ஃபோட்டோவை மட்டும் எடுத்துக்கிட்டோம். ஆனால் காடுகள் எப்போவுமே ஒரு அழகானதும் ஆபத்தானதும் கூட. நாம் எப்போவுமே காட்டில் பயணப்படும் போது ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.